அவர்களை பற்றி உண்டான தஸ்கிரா, அவர்களுடைய தௌஹீத், அவர்களுடைய ஈமானை பற்றி சில விஷயங்களை நான் ஞாபகப்படுத்தி பிறகு ஹாமீம் சஜ்ஜாதா கொஞ்ச நேரம், அடுத்ததாக நம்முடைய சஜ்ஜாதா குபுலா கொஞ்ச நேரம் பேசி அத்துடன் துவாவை முடிப்பார்கள். அல்லாஹ் ரப்பசுல் ஜலால் நம்மை இந்த உலகத்திலே மோமினாக முஸ்லீமாக பிறக்க வைத்து, குறிப்பாக நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே அல்லாஹ் ஒரு நபராக தேர்ந்தெடுத்தான். அது மட்டும் இல்லாமல் சில்சிலத்துல் ஜாஃபரியா, ஜாஃபரி சில்சிலாவிலே அல்லாஹ் நம்மை இணைத்து கொண்டான். அல்ஹம்துலில்லாஹ் அலா குல்லிஹால். நம்முடைய தாதா சர்க்கார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நேற்றைய தினம் விஜயம் தந்த அஸ்ராருல்லா சர்க்கார் அவருடைய ஹான்தான்கள் அனைவர்களும் ஜாஃபர் சாதிக் ரஸியல்லாஹு அன்ஹு அவருடைய பரம்பரையில் வந்தவர்கள். அவர்களை நேசிப்பது நம்மின் மீது ஃபரல் ஐன் என்பதாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஞாபகப்படுத்துகின்றார்கள். கட்டாய கடமை. பொதுவாக நேற்றைய தினம் கூட ஞாபகப்படுத்தினேன், மக்கள் அஹ்ல பைத்தை நேசிக்கக்கூடிய விஷயத்திலே நம்மை ஷியா என்று சொன்னாலும் சரி, ராஃபிதி என்று சொன்னாலும் சரி, பரவாயில்லை, அதை பொருட்படுத்தாமல் அவர்களை நாம் நேசிக்க வேண்டும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், என்னை மக்கள் ஷியா என்பதாக சொல்லட்டும், ராஃபிதி என்பதாக சொல்லட்டும், அல்லாஹும் இந்த மனித இனமும் ஜின்னாத்தகளும் சாட்சி. ஹுப்ப அஹ்லுன் நபி அஹ்ல பைத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியுடைய குடும்பத்தார்களை நேசிப்பதினால் நான் ஷியாவாக மாறினால், ராஃபிதியாக மாறினால் நான் மாறிக்க ஆசை என்பதாக சொல்கிறார்கள். அந்த அளவு துணிச்சலாக பேசுகிறார்கள். அவர்கள் அசல் ஹகீகி சுன்னத் ஜமாத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் இந்த ராஃபிதியும் கிடையாது, ஷியா இனத்தையும் சேர்ந்தவர்களும் கிடையாது. அந்த அளவு அஹ்ல பைத்தை நேசிக்கக்கூடிய விஷயத்திலே தன்னை அர்ப்பணம் செய்தவர்கள். காரணம், ஏன் நேசிக்க வேண்டும், எதற்காக அவருடைய தொடர்பு என்று சொன்னால், நமக்கு நம்முடைய மானத்தை காப்பாற்றுகின்ற, நம்முடைய ரோஷத்தை காப்பாற்றுகின்ற, நமக்கு இஸ்ஸத்தை வாரி தந்த, கண்ணியத்தை வாரி தந்த, தௌலத்தை வாரி தந்த இஸ்லாம், ஈமான், இஹ்சான், தக்வா, தௌஹீத் இதை தந்தவர்கள் அவர்கள். அவர்கள் இல்லாவிட்டால் நாம் இஸ்லாத்தில் தெளிவிருக்க முடியாது, ஈமானில் நாம் தெளிவிருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் நமக்கு விசேஷமாக தந்த இஹ்சானையும் நாம் அனுபவித்திருக்க முடியாது, தக்வாவையும் அனுபவித்திருக்க முடியாது, தௌஹீதிலும் நாம் மிதக்க முடியாது, மூழ்க முடியாது.
ஆகவே தான் பெரும் பெரும் மகான்கள் எல்லாம் அஹ்ல பைத்துடைய கனெக்ஷனை, அந்த சம்பந்தத்தை தன் மீது வாஜிபாக கட்டாய கடமையாக ஆக்கி கொண்டார்கள். ஆகவே அதன் அடிப்படையிலே அவர்களை யாபம் செய்யக்கூடிய ஜமாத்திலே, அவர்களை நேசிக்கக்கூடிய ஜமாத்திலே அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்த்தான். நம்முடைய ஷேக் நாஹித்தை நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். அரபுகளை பார்த்தாலே அவர்களுக்கு பிரியம், நபியின் மீது உண்டான பிரியத்தினால் அழுகுவார்கள், புலம்புவார்கள். அந்த மண்ணை மிதித்தால் அழுகுவார்கள். அவ்வளவு நபியுடைய இஷ்க், நபியுடைய காதல் அவர்களை ஜொலித்து கொண்டிருந்தது. இன்னும் சொல்லும் போனால் முரீதலுக்கு ஹக்கீகத்தை முஹம்மதியாவை பற்றி பேச தொட்டாலே அழுக ஆரம்பித்து விடுவார்கள். இப்படியெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். சஹு மஹு இரண்டு நிலையிலும் இருந்தார்கள். மஹுடைய நேரத்திலே அவர்கள் பேசுவார்கள், சஹுடைய நேரத்திலே பேச அவர்கள் பயப்படுவார்கள். அந்த பாடங்களை எல்லாம் அல்லாஹ் அவருடைய மஸ்லக்கை, அவருடைய மஷ்ரபை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆகவே ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு எல்லா வகையான மன்ஃபாத்துகளையும் அள்ளித்தரக்கூடியவர்கள். தீனி மன்ஃபாத்தாக இருக்கட்டும், துனியவி சகபாகங்களாக இருக்கட்டும், சௌகரியமாக இருக்கட்டும், உஹ்ரவி சௌகரியமாக இருக்கட்டும், மௌலவி நியமத்துகளாக இருக்கட்டும், அனைத்தையும் வாரி தரக்கூடியவர்கள் அவர்கள் தந்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆகவே தான் அவருடைய தொடர்பு, அவருடைய ரூஹானி ஃபைசான் நமக்கு தேவை. இஸ்திம்தாது பில் அர்வா, ரூஹலை கொண்டு பயன் தேடுதல் என்பது ஓய்சியா தரீகாவுடைய அசல் பினா, அசல் பீடம் என்பதாக சொல்வார்கள். ஒய்சியா தரீகா என்று சொன்னாலே ரூஹலை கொண்டு, ஆத்மாக்களை கொண்டு பிரயோஜனம் பெறக்கூடியவர்கள். இமாம் கசாலி ரஹமத்துல்லா அலி அவர்கள் கூட ஆரம்பத்திலே ஷரியத்திலே கடுமையாக இருந்தால், பிறகு தரீகத்திலே நுழைந்த பிறகு அவர்களிலே கலபத் மிகைப்பு எதிலே இருந்தது? நம்முடைய சில்சிலாவிலே சிஷ்தியா சில்சிலா நம்முடைய சில்சிலாவிலே மிகைத்திருந்தது. காதிரியும் நாம் காதிரியாகவும் இருக்கிறோம், நக்ஷபந்தியாகவும் இருக்கிறோம், சுஹரவர்தியாகவும் இருக்கிறோம், தபகாத்தியாகவும் இருக்கிறோம், சுத்தாரியாகவும் இருக்கிறோம், சனூசியாகவும் இருக்கிறோம். 40 சில்சிலாக்கள் நம்மிலே ஜாயிண்ட் ஆகின்றது. என்றாலும் நம்மிலே மிகைத்தது சிஷ்தியா. அதே போல் நாகூர் எஜமானிலே அவர்கள் காதிரி கூட, அசல் காதிரி அவர்கள், அசல் தபகாத்தி அவர்கள், அசல் சிஷ்தி அவர்கள், அவர்களே மிகைத்தது காதிரி. ஔசநாயகத்திலே காதிரி மிகைத்தது, ஹாஜகானிலே சிஷ்தி மிகைத்தது. அதே போல் இமாம் கசாலியிலே அவர்கள் இந்த தரீக்கத்துடைய பாதையிலே கால் எடுத்து வைத்த பிறகு அவர்களை மிகைத்தது என்னவென்று சொன்னால் ஒய்சியா சில்சிலா மிகைத்தது. அதனுடைய மசாக், அதனுடைய மஷ்ரப், அதிலேயே இன்பம் கண்டு அவர்கள் இருந்தார்கள். ஆகவே தான் ருஹானி ஃபைசான் அவர்களிலிருந்து முன்தகிலாகின்றது. இன்னும் சொல்வார்கள், கிதாபுகளிலே சொல்வார்கள், அவருடைய கிதாபை ஒரு மனிதன், ஒரு மாணவனோ ஒரு உஸ்தாதோ தொடுகின்றார்கள் என்று சொன்னால் அவருடைய ரூஹ் அந்த மாணவன் மீது முன்னோக்காத வரையில் அவன் கிதாபை தொடவே முடியாது என்பதாக சொல்வார்கள். அந்த அளவு வைசியாவிலே கலபத்தை பெற்றவர்களாக மிகைப்பை பெற்றவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களை ஜியாரத் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் தந்தான். அவருடைய ருஹானி ஃபைசானை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தர வேண்டும். ஆகவே இமாம் ஜாஃபர் சாதிக் ரஸியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? பெரும் பெரும் மகான்கள் எல்லாம் அவர்களை மதித்தவர்கள். பெரும் பெரும் மகான்கள் எல்லாம் அவர்களை மதித்தார்கள். குறிப்பாக நம்முடைய இமாமுனா, நம்முடைய உஸ்வத்துனா, குதுவத்துனா இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலிஹி, ஹனஃபி மஸ்ஹபுடைய இமாம், அவர்களுடைய உஸ்தாதாகவும் ஷேகாகவும் இருந்தார்கள். நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், லௌலு சரத்தான் இல்ல ஹலக்கன் நோமான், இரண்டே இரண்டு ஆண்டுகள் மட்டும் இல்லாவிட்டால் நோமானாகிய நான் அழிந்து போயிருப்பேன் என்பதாக. சட்டப்படி இமாம் அபு ஹனீஃபாவும் இமாம் ஜாஃபர் சாதிக்கும் ஒரே நாளில் பிறந்தவர்கள், ஒரே வயசை உடையவர்கள் என்றாலும் மதித்தார்கள், கொண்டாடினார்கள். இமாம் ஜாஃபரை கொண்டாடினார்கள். இவர்கள் ஆரம்பத்திலே அவருடைய தகப்பனார் இமாம் பாக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம்தான் கல்விகளை, மார்க்க கல்விகளாக இருக்கட்டும், ஆத்மீக கல்விகளாக இருக்கட்டும் கற்றுக்கொண்டே இருந்தார்கள். அவருடைய தகப்பனார் பாக்கர் ரலியல்லாஹு மறைந்த பிறகு அவருடைய மகனாரான அவருடைய சஜ்ஜாதாவான ஹதரத் கிப்லா ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தொடர்பை பெற்றார்கள். தொடர்பை பெற்று தன்னுடைய ரூஹானியத்தை வளர்த்து கொண்டார்கள். ஆகவே தான் மகான்கள் சொல்கின்றார்கள், ஃபிக்ஹுடைய மசாயிலே எழுதுவார்கள், கமா கான் அலி அபி ஹனீஃபா இத்திசாலுன் இல்மியுன் லி பாக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கான லஹு இத்திசாலுன் இல்மியுன் பி ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு என்பதாக சொல்வார்கள். எவ்வாறு தகப்பனாருடன் அபு ஹனீஃபாவுக்கு மிக நெருக்கம் இருந்ததோ, தொடர்பு இருந்ததோ, கல்வி சம்பந்தப்பட்ட தொடர்பு, இல்மு சம்பந்தப்பட்ட தொடர்பு, மார்க்கம் சம்பந்தப்பட்ட தொடர்பு இருந்ததோ, அதே போல் பாக்கர் ரலியல்லாஹுடைய மறைவுக்கு பிறகு அவருடைய சஜ்ஜாதாவன் அவருடைய மகனாரான ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹுடனும் அவர்களுக்கு தொடர்பு இருந்தது, கடுமையான தொடர்பு இருந்தது. தன்னுடைய உயிரை விட அவர்கள் நேசித்தார்கள் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அவர்கள் அந்த வழியாக வந்தால் தன் வாயால் ஹதீஸை மொழிய மாட்டார்கள். அந்த அளவு அவர்கள் அதம் செய்தார்கள். சையீது சாதாத், நபியுடைய ரத்தம் அவர்களே ஓடுகின்றது என்பதாக என்ற காரணத்தினால் அதம் செய்தார்கள். ரொம்பவும் மரியாதை செய்தார்கள். அந்த அளவு நாம் அதம் செய்யவில்லை. அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். குர்ப ஜமா, குர்ப கியாமத், கியாமத் நெருங்கி கொண்டே இருக்கிறது. அதனால் அதபிலையும் நாம் குஸ்தாகி அவமரியாதை செய்கின்றோம். அகல பைத்துகளை நாம் மரியாதை செய்யக்கூடிய விஷயத்திலே அல்லாஹ் நம்மை மன்னிக்க வேண்டும், இஸ்லாஹ் செய்ய வேண்டும், அல்லாஹுடைய சமூகத்திலே கேட்க வேண்டும். ஆகவே இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு எவ்வளோ நசீஹத்துகள் செய்திருக்கின்றார்கள். அவர்கள் செய்த ஆக பிரம்மாண்டமான நசீஹத் ஒன்றே ஒன்றை சொல்லி நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அதாவது சொல்கின்றார்கள், யா யுஹன்னாஸ், ஓ மக்களே, ஓ மக்களே, லா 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 தனாலு ஷஃபாத்தனா, லன் தனாலு ஷஃபாஅத்தனா, எங்களுடைய பரிந்துரைக்கு நீங்கள் ஆளாக மாட்டீர்கள். நானாக இருக்கட்டும், ஜாஃபராகிய நானாக இருக்கட்டும், எங்களுடைய தகப்பனாரான பாக்கராக இருக்கட்டும், அவருடைய தகப்பனாரான அலியாக இருக்கட்டும், அவருடைய தகப்பனாரான ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுவாக இருக்கட்டும், அவருடைய தகப்பனாரான இமாம் அலியுன் கர்ரமுல்லாஹ் வஜ்ஹுவாக இருக்கட்டும், அவர்களுடைய மாமனாரான அலி ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமாக இருக்கட்டும், ஆக எங்களுடைய ஷஃபாத்தை நீங்கள் அடைந்து கொள்ளவே முடியாது. யார் என்று சொன்னால், அதாவது அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், முஸ்தஹிஃபன் பிஸ்ஸலாத், தொழுகையின் விஷயத்திலே எவன் இலகு காட்டுகிறானோ, எவன் பாராமுகமாக இருக்கிறானோ, தொழுகையை எவன் லேசு கருதுகிறானோ, எவன் அதை அலட்சியம் செய்கின்றானோ, எங்களுடைய ஷஃபாத்தை அத்தகைய மனிதன் நுகரவே முடியாது, அடையவே முடியாது என்பதாக அத்தகைய மகான்கள் ஞாபகப்படுத்துகின்றார் என்று சொன்னால், அவர்கள் கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட் தொழுகையாக இருக்கிறது. அந்த தொழுகையின் விஷயத்திலே நாம் பாராமுகமாக இருக்க வேண்டும். அவருடைய ருஹானி ஃபைசானை கொண்டு சலாத்தே ஜாஃபரியை, ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு எந்த தொழுகை தொழுதார்களோ, அல்லாஹ்வை பார்த்து தொழுதார்களோ, அல்லாஹ்வை ரசித்து தொழுதார்களோ, அல்லாஹ்வுடன் உரையாடி தொழுதார்களோ, அதே தொழுகை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அவருடைய ருஹானி ஃபைசானை கொண்டு நசீபாக்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.
தொண்டை வலி, சவுண்டே வரல, இன்னும் பிடிச்சிக்க.